மதுரை காந்தி மியூசியத்தில் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வார சனிக்கிழமை இயற்கை சந்தை நடக்குது. அந்த இயற்கை சந்தையில் நிறைய கடைகள் இருக்குது. நம்ம இன்றைக்கி அதில் உள்ள ஒரு கடையை பற்றி பார்த்து மட்டும் பார்ப்போம். அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டுக்கு தேவையான ஜாமான்கள் இருந்துச்சு, தலைவலி தைலம் இருந்துச்சு, மர அழுத்த கருவிகள் இருந்துச்சு, மண்ணால் செஞ்ச தேன் செட்டு இருந்துச்சு, சின்ன பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான் எக்கச்சக்க பொருள் வச்சுருந்தாங்க. வாங்க இன்றைக்கி அந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம்.
வணக்கம் அனைவருக்கும். நான் திருச்சியிலேருந்து வரேன். மதுரை காந்தி மியூசியத்தில் வந்து மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை இயற்கை சந்தை நடக்குது. அதுக்காக வந்திருக்கோம். சுரபி மர அழுத்த கருவிகள் கொண்டு வந்திருக்கோம். அந்த கருவி வந்து தைராய்டுக்கான கருவி. காலையில் மலம் ஜலம் கழிச்சிட்டு இந்த கழுத்தை என்ன செய்யணும்னா, கழுத்தையும் கண்ணையும் முந்நூற்றறுபது டிகிரி இது போல் மூன்று முறையும், இது போல் மூன்று முறையும், இடது பக்கமும் வலது பக்கம் மூன்று முறையும், மேலுங்கிலும் மூன்று முறையும் செஞ்சுட்டு இந்த கருவியை வச்சு இடதுபுறம் ஒரு ஒரு நிமிஷம், வலதுபுறம் ஒரு நிமிஷம் செய்தால் தைராய்டு சுரப்பி அனைத்து உறுப்புகளுக்கும் சமமான ஹார்மோன் ஆக்ஷன் செய்யும். உடல் ஆரோக்கியம் இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த மரக்கருவி வந்து உச்சி முதல் பாத வலியும் தசைப்பிடிப்பு, சுளுக்கு, இரத்தக்கட்டை இதை சமைச்சு இது பண்ணும். உடலில் வந்து காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், நீரோட்டம்னு சொல்லக்கூடிய ரத்த ஓட்டம் மூணும் சரியாக இருக்கும். சரியாக இருந்துச்சுன்னா வலி இருக்காது. அது தேங்கி இருந்துச்சுன்னா மூணு எது வரைக்கும் ஒன்று தேங்கி இருந்தாலும் வலிக்கும். அதை போக்கக்கூடிய மரக்கருவி இதுதான். உச்சி முதல் பாத வரலையும் மசாஜ் பண்ணிக்கலாம். காலையில் மலஜலம் கழிச்சிட்டு அடி வயிற்றுல அப்படி குறுக்க பண்ணோம்னா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிடும், வயிறு உள்வாங்கிடும். நன்றி, வணக்கம். வணக்கம் அனைவருக்கும். இந்த மரக்கருவி வந்து விரல் மசாஜ். விரலில் காலையில் கால் விரல், கை விரல் இப்படி மசாஜ் பண்ணோம்னா ரத்த ஓட்டம் வந்து இதயத்துக்கு மூளைக்கு நல்லா போகும். வேகமாக போகிறதுனால ரத்தம் தடைகள் நீக்கப்பட்டு ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம். கருவியில் இது முக்கியமான கருவி. உடம்புல இருக்க தசைப்பிடிப்பு, சுளுக்கு, ரத்தக்கட்டை அனைத்தையும் போக்கக்கூடியது. இந்த மரக்கருவியை வச்சு இப்படி இழுத்தோம்னா மேலேருந்து கீழே இழுத்தோம்னா இதயத்துக்கு மூளைக்கு ரத்தம் வேகமாக பாயும். வலி இருக்கிற இடத்துல இப்படி தேய்ச்சா போதும், தசைப்பிடிப்பு, சுளுக்கு, ரத்தக்கட்டெல்லாம் அருமையாக போகும். அனைவருக்கும் வணக்கம். இந்த மரக்கருவி வந்து உச்சந்தலை தலைக்கான மசாஜ்.
தெரியும் தெரியும். சிறுதானியம் மட்டும் போட்டு கருப்பு உளுந்து போட்டு காலையில் வெங்காயம்
மூளையின் செல்கள் தூண்டப்படும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மரக்கருவியை வந்து சோல்டர் பெயினுக்கு பயன்படுத்தலாம்.
வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம்.
இந்த மரக்கருவி வந்து முட்டி வலிக்கு சே இருக்கையில் சேரில் உட்காந்து இப்படி பண்ணோம்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை சரி பண்ணும், வலி முட்டி வலி போயிடும்.
இது வந்து அடை தோசை மாவு.
இதே மரக்கருவி வந்து முதுகு தண்டுவடத்தில் இழுத்தோம்னா முதுகு மூளைக்கு மூலாதாரத்துக்கு ரத்த ஓட்டம் சமச்சீராக இயங்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
வெங்காயம்,
இந்த அற்புதமான மரக்கருவி.
அடை மாதிரி தட்டணும் நல்லா கருப்பு உளுந்து அரிசி
நன்றி, வணக்கம். அனைவருக்கும். இந்த மரக்கருவி வந்து தலைவலிக்கான மரக்கருவி. வலிக்கிற இடத்துல இப்படி தேய்ச்சோம்னா வலி போயிடும்.
அதில் கஞ்சி மாவு,
ஏன்னா அந்த வலிக்கிற இடத்துல வந்து காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், நீரோட்டம் சொல்லக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து தேங்கி இருக்கும்.
மாப்பிள்ளை சம்பால
தேங்கி இருக்கும்போது வலிக்கும். அதை போக்கக்கூடியது இந்த மரக்கருவி.
மிளகு நெய் இருக்கு.
படுத்திருக்கோம், தூக்கம் வரல, இந்த மரக்கருவியை வச்சு இப்படி இயக்கணும்னா தூக்கம் நல்லா வரும். இதே மரக்கருவியை வந்து கையில் பயன்படுத்தினோம்னா ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும்.
ஆர்கானிக்
இதே கை கால் பாதத்தில் பஞ்சிங் பண்ணலாம்.
அது வந்து நெய். இது வந்து ஆமணக்கு எண்ணெய்.
நன்றி, வணக்கம்.
இது வந்து
வணக்கம் அனைவருக்கும். இந்த மரக்கருவி வந்து சேரில் உட்காந்து இருக்கையில் உட்காந்துட்டு கால் பாதத்தை இரு பாதத்தையும் வச்சு உருட்டினோம்னா ரத்த ஓட்டம் உடல் முழு வேகமாக போகும், தடையில்லாமல் போகும்.
பதினாறு நட்ஸ் எல்லாம் போட்டு சத்து மாவு. காலையில் இதை மட்டும் கலக்கி வச்சு குடிச்சிட்டோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும்.
அதுக்கான மரக்கருவி வெரிகோஸ் வெயினுக்கான பயிற்சி இதில் பண்ணோம்னா வெரிகோஸ் வெயின் சரியாகும்.
வறுத்துட்டும் செய்யலாம்.
நன்றி, வணக்கம். பறக் ஐயா வணக்கம். இது பறக்கும் தட்டு போல் இருக்கும் இந்த மரக்கருவி. இந்த கருவியை உள்ள கையில் வச்சு இப்படி விளையாட்டாக காலையிலையும் மாலை மதியம் உட்காந்துருக்கும் போது இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இனப்பெருக்க மண்டலம் தூண்டப்படும். சிறுநீரக மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கும், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கல்லையும் கரைக்கும். அந்த வல்லமை உள்ளது இந்த மரக்கருவி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும். இந்த மரக்கருவி வந்து இடுப்பு வலி, இடுப்பு வலிக்கு இப்படி பண்ணோம்னா இடுப்பு வலி சரியாயிரும். முதுகு தண்டு முதுகு வலி சரியாகும். கழுத்து முதல் கணுக்கால் வரலையும் மேலெங்கிலும் உட்காந்து மூணு முறை செஞ்சோம்னா உடல் வலியெல்லாம் போயிடும். நன்றி, வணக்கம். மர விளையாட்டு பொருள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பொருளை வந்து மூணு பால்ரஸ் குண்டு இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ளே கோட்டுக்குள்ளே இந்த மூணு பால்ரஸ் குண்டு நடுவட்டத்துக்கு கொண்டு வரணும். வரும்போது கண்ணின் கருவிழிகள் வந்து சுற்றி வரும். எல்லாம் செல்போன் பார்க்குறாங்க, உத்துக்கிட்டு பார்க்குறாங்க. இந்த விளையாட்டு விளையாண்டாங்கன்னா கருவிழி சுற்றி வரும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், இந்த கண்ணுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மர விளையாட்டு கருவி வந்து பா பந்து அண்டு கோப்பை கப்பன் பால். இந்த பாலை வந்து நம்ம வந்து இப்படி பயிற்சி எடுக்கணும். அப்படி ரெண்டு மூணு மூன்று முறையில் ஒரு முறை போட்டுட்டோம்னா மனது மூளை கண் நேர்கோட்டில் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து டென்ஷனை குறைக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் அனைவருக்கும். இது மண்குருவி. இந்த மண்குருவியில் வந்து பஞ்சபூத சக்தி இருக்குது. இந்த மண் மண் இருக்குது. நீர் ஊற்றுறோம், இப்படி ஊற்றுறோம். இதை ஊதும்போது தேன் சிட்டு ஒளியில் ஒளி வரும்.
போன தடவை பயங்கர வெயில்.
ஊதும்போது காற்று இருக்குது, காற்றுல வெப்பம் இருக்குது. நம்ம உச்சந்தலைக்கு மேலே இருப்பதெல்லாம் ஆகாயம்.
இங்க வந்து இங்க வந்து
இந்த இசை ஒலியை கேட்டோம்னா மனதும் மூளையும் புத்துணர்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த மர அழுத்த கருவிகளை நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பர் தரேன். வேண்டவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வார சனிக்கிழமை மதுரை இயற்கை சந்தைக்கு நீங்களும் வந்தீங்கன்னா இந்த பொருட்களை நீங்களும் வாங்கலாம். நன்றி, வணக்கம்.